டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைடிஐ பூமிபுத்ரா மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க ஓனர் இரண்டு ஓனர் இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் கரண்டில் இருக்கங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ரன்னிங் ஓடி இருக்குது ஃப்ரண்ட் டயர் பதினஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க பேக் டயர் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும் பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கங்க மகேந்திராலா ஃபைசோன் ஃபைடிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா ஃபைசோன் ஃபைடிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே